வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானை அழிக்க ஒரு காரணமே போதும், அச்சுறுத்துகிறது இஸ்ரேல். எங்கள் வெற்றிக்கு மாற்று இல்லை, netanyahu தெரிவிப்பு. வெளிநாட்டில் இஸ்ரேலிய தூதரகம் மீது தாக்குதல், துரிதமாக செயல்பட்ட போலீசார். பைடனிற்கு மேலும் 4 வருடங்களுக்கு ஜனாதிபதியாக பதவி வகிப்பதற்கான திறமை உள்ளதா? ஆஸ்திரேலியாவின் கருத்து என்ன? ரஷ்ய தாக்குதல், உக்ரைனில் பொதுமக்கள் 15 பேர் உயிரிழப்பு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக உலக நாடுகள் பல குரல் கொடுத்து வருகிறது. குறிப்பாக ஈரான் இந்த விவகாரத்தில் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகிறது. ஈரானில் பிரதானமாக இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. பாலஸ்தீன லெபனான் எல்லையில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் ஹிஸ்புல்லா எல்லையை விட்டு நீங்கவில்லை என்றால் லெபனானில் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஹிஸ்புல்லாவை துடைத்தெறிய இஸ்ரேல் நேரம் பார்த்து காத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் லெபனானுக்கு ராணுவத்தை அனுப்பும் பட்சத்தில் இஸ்ரேல் மீது தீவிரமான போரை முன்னெடுப்போம் என்று நேற்று நடந்த ஐநா கவுன்சில் கூட்டத்தில் ஈரான் எச்சரித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் காட்ஸ் இந்த ஒரு கருத்தை ஈரான் அரசை முழுவதுமாக அழித்தொழிக்க போதுமான காரணம் என்று தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் netanyahu மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலன் சுமூகமான முறையில் ஈரான் ஹிஸ்புல்லா பிரச்சனையை தீர்க்க வழி தேடி வருவதாக அந்நாட்டு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் பின்புலத்துடன் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. பாலஸ்தீன லெபனான் எல்லையில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஈரானில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் நேற்று வெளியான வாக்கு எண்ணிக்கை முடிவுகளின்படி எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் வரும் ஜூலை 5ஆம் தேதி இரண்டாம் கட்டமாக மீண்டும் தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பிரதம மந்திரி ஹமாஸை தோற்கடிப்பது, காசாவில் இருந்து இஸ்ரேலிய கைதிகளை வீட்டிற்கு கொண்டு வருவது மற்றும் வடக்கு மற்றும் தெற்கு இஸ்ரேலில் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பது உட்பட தனது அனைத்து போர் நோக்கங்களையும் நிறைவேற்றுவதாக மீண்டும் உறுதியளித்துள்ளார். இந்த இலக்குகளை அடைவதில் சந்தேகமுள்ள அனைவருக்கும் நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், வெற்றிக்கு மாற்று இல்லை என்று இஸ்ரேலிய செய்தித்தளமான இஸ்டோகிமின் வாராந்திர அரசாங்க கூட்டத்தில் netanyahu கூறியுள்ளார். மேலும் எங்கள் போராளிகளின் போராட்டங்கள் வீண் போகவில்லை, எங்களின் அனைத்து நோக்கங்களையும் அடையும் வரை போரை நிறுத்த மாட்டோம் என்று கூறினார். கூட்டத்தின் போது அமெரிக்கா முன்மொழிந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்தும் உரையாற்றிய netanyahu, அமெரிக்க ஜனாதிபதி பைடன் வகுத்த திட்டத்தில் இஸ்ரேல் உறுதியாக உள்ளது என்றும் குறித்த ஒப்பந்தத்தை தடுத்ததற்கு ஹமாஸ் மீதும் அவர் குற்றம் சாட்டினார்.
இந்த மாத தொடக்கத்தில் சில திருத்தங்களை கோரிய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு பதிலளித்த ஹமாஸ் நிரந்தர போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்தும் எந்தவொரு திட்டத்தையும் சாதகமாக எதிர்கொள்ள தயாராக உள்ளது என்று தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தி அசோசியேட்டட் பிரஸின் கூற்றுப்படி அமெரிக்கா இடைத்தரகர்களான எகிப்து மற்றும் கத்தாருக்கு போர் நிறுத்தம் தொடர்பான புதிய மொழியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செர்பியாவில் அமைந்துள்ள இஸ்ரேலிய தூதரகம் மீது குறுக்குவில் ஆயுததாரி ஒருவர் தாக்குதல் முன்னெடுத்த சம்பவத்தில் போலீசார் ஒருவர் உயிருக்கு போராடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெல்கிரேடில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்திற்கு வெளியே குறித்த தாக்குதலானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய தாக்குதலை செர்பியா மீதான பயங்கரவாத தாக்குதல் என்று அந்த நாட்டின் உள் விவகார அமைச்சர் ஐவிகா டாசிக் குறிப்பிட்டுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான போலீஸ் அதிகாரி உயிருக்கு போராடுவதாகவும் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுவார் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தாக்குதல் சம்பவத்தின் பின்னணி தொடர்பில் விளக்கமளித்த அமைச்சர், அருங்காட்சியகம் எங்கே என்று கேட்டு பலமுறை தன்னை அணுகிய ஒருவரால் காவலர் கழுத்தில் காயப்பட்டதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த போலீசார் பதிலுக்கு பலமுறை துப்பாக்கியால் சுட்டதில் தொடர்புடைய ஆயுததாரி சம்பவ இடத்திலே கொல்லப்பட்டுள்ளார். இது செர்பியா மீதான பயங்கரவாத தாக்குதல் என்றே தாம் நம்புவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலின் பின்னணியில் ஒரு அமைப்பு இருப்பதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தரப்பு நம்புவதாகவும், ஆனால் அது உறுதி செய்யப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பெல்கிரேட் முழுமையும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2009 கால்பந்து மைதானத்தை தாக்க சதி செய்ததற்காக சன்னி வஹாபி பிரிவை சேர்ந்த 4 ஆதரவாளர்களுக்கு செர்பியா சிறை தண்டனை விதித்தது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 4 வருடங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதியாக நீடிப்பதற்கான திறன் ஜோ பைடனுக்கு உள்ளது என ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ரிச்சர்ட் மார்லஸ் தெரிவித்துள்ளார். அவருக்கு அதற்கான திறமை உள்ளது, அது தொடர்பில் எந்த பிரச்சனையும் எழாது என நம்புகிறேன் என ரிச்சர்ட் மார்லஸ் தெரிவித்துள்ளார். நாங்கள் பைடனுடன் நெருக்கமாக இணைந்து செயற்பட்டுள்ளோம். உலகில் அமெரிக்காவின் நிலையை கையாள்தல் மற்றும் சமத்துவம் என்ற விடயங்களை அமெரிக்கா கையாளும் விதம் குறித்து நாங்கள் திருப்தி அடைந்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். யார் அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அவுகஸ் கூட்டணி தொடரும் என ரிச்சர்ட் மார்லஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனில் உள்ள வில்னியான்ஸ்க் என்ற இடத்தில் பொதுமக்கள் 7 பேர் உயிரிழந்தனர். டொனஸ்க் பகுதியில் ரஷ்யாவின் எரிகணை தாக்குதலில் பொதுமக்கள் 8 பேர் உயிரிழந்தனர். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நீடித்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை மாலை ரஷ்யா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனின் சபோரிசியா பகுதியில் உள்ள வில்னியான்ஸ்க் என்ற இடம் பலத்த சேதமடைந்தது. இந்த தாக்குதலில் 3 சிறார்கள் உட்பட பொதுமக்கள் 7 பேர் உயிரிழந்தனர், 36 பேர் காயமடைந்தனர் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். இது தொடர்பாக சபோரிசியா ஆளுநர் இவான் பெதோரோவ் டெலிகிராமில் வெளியிட்ட பதிவில், ரஷ்ய தாக்குதலில் வில்லியான்ஸ்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள், முக்கியத்துவம் வாய்ந்த உட்கட்டமைப்பு ஒன்று உள்ளிட்டவை சேதமடைந்ததாக தெரிவித்தார். டொனஸ்கில் நாள்தோறும் தாக்குதல். உக்ரைனின் டொனஸ்க் பகுதியில் ரஷ்யாவின் எரிகணை தாக்குதலில் பொதுமக்கள் 8 பேர் உயிரிழந்தனர், 14 பேர் காயமடைந்தனர் என்று அந்த பகுதி ஆளுநர் வடிம் பிளாஸ்கின் தெரிவித்தார். அந்த பகுதியில் ரஷ்யாவின் எறிகணை தாக்குதல் நாள்தோறும் நீடிப்பதாகவும் அவர் கூறினார். இதேபோல ரஷ்யாவின் எறிகணை தாக்குதலில் தெற்கு கர்சான், கார்கிவ் பகுதிகளிலும் பலர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தென்மேற்கு ரஷ்யாவில் உள்ள 6 பிராந்தியங்களில் உக்ரைனின் 30க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் சனிக்கிழமை நள்ளிரவு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.